நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. நாடு முழுவதும் சுமார் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்போக பருவத்தில் இரு சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெல் பயிர்களை அழித்துள்ளதாகவும் இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஹெக்டேர் அளவுக்கு நெல் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் வரை எதிர்பார்த்த விளைச்சல் இழப்பாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அறுவடை நேரத்தில் காட்டு யானைகள் உள்ளிட்ட வனவிலங்குகளினால் நெல் வயல்கள் சேதமடைவதால் விளைச்சல் மேலும் குறைவடையும். அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த பருவத்தில் குறைந்தது ஏழு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் நெல் பயிரிடல் மேற்கொள்ளப்பட வேண்டும். நாட்டின் அரிசி களஞ்சியம் குறையுமாயின் நாடு கடுமையான அரிசி பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்பதுடன் அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் தோட்டாக்களுடன் சிக்கிய இளைஞன். கொழும்பு பொரளை பகுதியில் இயங்கக்கூடிய தோட்டாக்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொரளை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் பத்ரமுல்லை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான இளைஞனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து ஏழு டி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டாக்கள் மற்றும் ஒரு எல் எம் ஜி தோட்டாவினையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கோமரன் கடவல போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் கோமரன் கடவல கஜூவத்த பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்திய தரமற்ற ஊசி மருந்துகள் பறிமுதல். சருமத்தை வெண்மையாக்குவதாக கூறப்படும் தரமற்ற ஊசி மருந்துகளுக்காக பயன்படுத்தப்படும் பல்வகையான மூலப்பொருட்களை கைப்பற்றியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் கொழும்பு புறக்கோட்டை இரண்டாம் குறுக்குத்தெரு பகுதியில் முன்னெடுத்த சோதனை நடவடிக்கையின் போது சில வர்த்தக நிலையங்களிலிருந்து இவை கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த சோதனை நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் இதற்கு சுகாதார அமைச்சு ஆதரவு வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சருமத்தை வெண்மையாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் ஆபத்தான பல அழகு சாதன பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
ட்விட்டர் பறவை ஏலத்தில் விற்பனை, விலை எவ்வளவு தெரியுமா? பிரபலமான ட்விட்டரின் பறவை சின்னம் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ட்விட்டர் என்று பெயரிடப்பட்ட சமூக வலைதளத்தை எக்ஸ் தளமாக எலான் மஸ்க் மறுபெயரிட்டுள்ளார். பின்னர் சான் பிரான்சிஸ்கோ தலைமையகத்திலிருந்து பிரபலமான பறவை சின்னம் நீக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி பிரபலமான இந்த பறவை சின்னம் ஏலத்தில் முப்பத்தி நான்காயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஐந்து டாலர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு பொருட்களை வணிகம் செய்யும் ஆர் ஆர் ஏழு நிறுவனமானது ட்விட்டர் சின்னத்தை ஏலத்தில் விற்பனை செய்திருக்கின்றது. இந்த நீல நிற பறவை சின்னத்தின் எடை ஐநூற்றி அறுபது பவுண்டு ஆகும். அதாவது இருநூற்றி ஐம்பத்தி நான்கு கிலோவாகும். இதன் அளவு பன்னிரண்டு அடி நீளமும் ஒன்பது அடி அகலமும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இதனை வாங்கியவரின் பெயரை நிறுவனம் வெளியிடவில்லை. இதற்கு முன்னதாக ட்விட்டரின் அடையாளங்கள், சமையல் உபகரணங்கள், நினைவுப் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களை எலான் மஸ்க் ஏலத்தில் விற்றுள்ளார். மேலும் இந்த ஏலத்தில் சில தொழில்நுட்ப பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதாவது அப்பிள் கணினி மற்றும் அதன் பாகங்கள், முதல் தலைமுறை நான்கு ஜிபி ஐபோன் ஆகியவை ஏலம் விடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய வங்கி விடுத்துள்ள முக்கிய அறிவித்தல். திரைசேரி உண்டியல்களின் ஏல விற்பனை குறித்து இலங்கை மத்திய வங்கி முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. ஒரு லட்சத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனை செய்யப்பட உள்ளது. அத்துடன் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளது. முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பதாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசு இழைத்த மிகப்பெரிய தவறு, வருத்தத்தில் ரணில். மன்னாரில் அதானி நிறுவனத்தின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்ல தவறியதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருத்தம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த தனிப்பட்ட நேர்காணல் ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்திய முதலீட்டாளர்கள் உட்பட தொடர்புடைய பங்குதாரர்களும் இலங்கை அரசாங்கமும் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஒரு திட்டத்திற்கு மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த திசை காட்டி பேச்சுவார்த்தை நடத்த என்ன தேவை உள்ளது என்றும் ரணில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை இந்த நிலைமையானது எதிர்காலத்தில் பெரிய அளவிலான முதலீட்டு திட்டங்களுக்கு தடையாக இருக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தனது அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட கொள்கைகளை முன்னெடுத்துச் செல்லுமாறும் தற்போதைய அரசாங்கத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்திய பெருங்கடலை மையமாக கொண்டு ஆசியாவை நோக்கிய உலகளாவிய சக்தி மாற்றம் நடைபெற்று வருவதாக சுட்டிக்காட்டிய அவர் இலங்கை அதிலிருந்து பயனடைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
அனுர அரசாங்கத்தின் மற்றுமொரு அதிரடி, முடக்கப்படும் சொத்துக்கள். முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறையற்ற முறையில் கையகப்படுத்தப்பட்ட அரச சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார். தொடர்புடைய மசோதா ஏப்ரல் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மசோதாவின் மூலம் நாட்டில் அரச சொத்துக்கள் மற்றும் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்யும் தனிநபர்களின் எந்த ஒரு சொத்தும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் சட்டபூர்வமாக கையகப்படுத்தப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள், அவர்களது நெருங்கிய கூட்டாளிகள், உறவினர்கள், அரசியலில் உள்ளவர்கள் உட்பட நாட்டின் அரச சொத்துக்கள், அரச வளங்கள் மற்றும் அரசு நிதிகளை பல்வேறு வழிகளில் தவறாக பயன்படுத்தி கையகப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இதுபோன்ற சட்டவிரோதமான அல்லது முறையற்ற வழிகளில் சம்பாதித்து இப்பொழுது அவற்றை தாங்கள் சொந்தமாக்கிக் கொண்ட எவருடைய சொத்தையும் அரசாங்கம் மீட்டெடுக்க உதவும். மேலும் நாட்டு மக்களின் அபிலாசைகளை நாங்கள் நாளுக்கு நாள் நிறைவேற்றி வருகின்றோம் என்றும் தாம் நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு ஏப்ரலில் வெளிவரும் அனுர அரசாங்கத்தின் திட்டம். ஏப்ரல் மாதம் முதல் அரச ஊழியர்களுக்கு கிடைக்கப் போகும் சம்பள அதிகரிப்பின் மூலம் அனுர அரசாங்கத்தின் பொய்களை அறிந்து கொள்ள முடியும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மேலதிக வகுப்பெடுப்பதாக கூறியவர்களின் ஆட்சியில் நாளுக்கு நாள் துப்பாக்கிச் சூட்டுகள் அதிகரித்து செல்கின்றன. தேசிய பாதுகாப்புக்கு பூஜ்ஜிய நிலை தள்ளப்பட்டு தேசிய பாதுகாப்பு பூஜ்ஜிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் பொலிஸ் மா அதிபர் சரணடையும் வரை அவரை கைது செய்ய முடியாது போனது. தேசபந்து மற்றும் செவ்வந்தியை உரிய நேரத்தில் கைது செய்து முன்னிலைப்படுத்துவதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறிய பொழுதிலும் அவர்களால் இறுதி வரை அவர்கள் இருக்குமிடம் கண்டுபிடிக்கப்படவில்லை. தேர்தலுக்கு முன் கூறிய அனைத்து விடயங்களுக்கும் முரணான விடயங்களையே இன்று அரசாங்கம் செய்து வருகின்றது. அதேவேளை வெட்கமின்றி நாம் அவ்வாறு கூறவில்லை என்றும் ஒவ்வொன்றுக்கும் மறுப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர். மக்களை முட்டாள்களாக்கும் என அரசாங்கம் எண்ணிக்கொண்டிருக்கிறது. மக்களை முட்டாள்கள் என அரசாங்கம் எண்ணிக்கொண்டிருக்கிறது. குடும்ப ஆட்சி ஒழிக்கப்படும் என்று கூறியவர்கள் இன்று அமைச்சர்களின் குடும்ப அங்கத்தவர்களையே முக்கிய பதவிகளுக்கு நியமித்துக் கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளவர்களின் விவரங்களை விரைவில் வெளிப்படுத்துவோம். ஏப்ரல் மாதம் அரச உத்தியோகத்தர்களுக்கு கிடைக்கும் சம்பளத்தை கொண்டு அரசாங்கத்தின் பொய்களை அறிந்து கொள்ள முடியும். அரச சேவையில் உள்ள பிரதான அதிகாரிகளுடன் அரசாங்கம் மோதுவதால் அரச சேவை கட்டமைப்பு சீர்குலைந்துள்ளது. அரசாங்கம் போலீஸ் ஆணைக்குழுவுடன் முரண்படுவதால் தேசிய பாதுகாப்பு கேள்விக்குட்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்த தேர்தலில் அறுபது சதவீத வாக்குகளை கூட அரசாங்கத்தால் பெற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.